Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். அநேக காரியங்களை இந்த வருடத்துல நாம் கேட்டது உண்டு. ஆனால் நம்ம கேட்ட சில காரியங்களுக்கு, உபவாசித்து ஜெபித்து கேட்ட சில விஷயங்களுக்கு கர்த்தர் பதில் கொடுத்திருப்பார். அதாவது வாக்கு கொடுத்திருப்பார். இந்த வருடத்துல நான் உங்களுக்கு இதை செய்வேன், இந்த மாதத்துல நான் உங்களுக்கு செய்வேன், இந்த நாளிலே உங்களுக்கு நான் செய்வேன்னு சொல்லி கர்த்தர் ஒரு வாக்கு கொடுத்திருப்பார். அந்த வாக்கு இவ்வளவு நாள் ஆகியும் நிறைவேறவில்லையே, கர்த்தர் எனக்கு வாக்கு கொடுத்தார், நான் உபவாசித்து ஜெபித்தேன். அநேகர் என்ன கேட்கிறோம், நான் ஒரு பிசினஸ் தொடங்கணும்ப்பா, உமக்கு சித்தமா அப்படின்னு கேட்டிருப்போம். எனக்கு ஒரு எதிர்கால துணை வேண்டும் கர்த்தாவே, நீங்க எனக்கு அது நல்லபடியா காமிச்சு விடுங்கன்னு சொல்லி கேட்டிருப்போம். நல்ல ஒரு குழந்தைய கேட்டிருப்போம், திருமண வாழ்க்கையை கேட்டிருப்போம். இப்படி நிறைய காரியங்களை உபவாசித்து ஜெபித்து நிறைய விஷயங்களை கேட்டிருப்போம். ஆனா கர்த்தர் நமக்கு அதுக்கு ஒரு வாக்கு தத்தத்தையும் கொடுத்திருப்பார் பதிலாக. அது இன்னும் நிறைவேறவில்லையே என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் சொல்லுகிறாரு. ஏன்னா உங்களுக்கு அந்த வசனத்தை வாசிக்கிறோம் பாருங்க. 2 நாளாகமத்தின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் இப்படியா சொல்லப்படுகிறது, உம்முடைய வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுவீர். இந்த வார்த்தையை நல்லா பிடிச்சு கொள்ளுங்க. தேவன் பொய் சொல்ல மனிதனும் அல்ல, மனமாற மனு புத்திரனும் அல்ல. அது மாத்திரமல்ல, அவர் சொல்லியும் செய்யாது இருப்பாரா, வசனத்தும் நிறைவேற்றாது இருப்பாரா? அவர் சொன்ன தேவன், அவர் எப்போதாவது ஒரு வார்த்தையை உங்களை நோக்கி சொன்னார்னா கட்டாயம் அது நிறைவேறும். அவர் நிறைவேற்றுவதாக இருந்தால் மட்டும்தான் சொல்லுவார். அப்படி இல்லைன்னா அவர் சொல்லவே மாட்டாரு. மனுஷனை போல அல்ல. மனுஷங்க சும்மா பேச்சுக்கு நாச்சும் சொல்லுவாங்க நம்ம முன்னாடி, ஆ சரிம்மா நான் செய்யறேம்மா, சரிம்மா, நம்ம கேட்டுட்டோமேங்கிறதுக்காக சரிம்மா செய்யறமான்னு தலையாட்டுவாங்க, சொல்லிட்டு போவாங்க. ஆனா அதுக்கப்புறம் போய் கேட்டு பாருங்களேன், ஐயோ ஆமால நான் மறந்துட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனா தேவன் சொன்னதை மறக்கிற தேவன் அல்ல. நீங்க போய் அவருக்கு ஞாபகப்படுத்தி ஜெபிக்கணும். முக்கியமாக என்ன தெரியுமே சொல்லணும், நீங்க போய் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நீங்க சொன்ன முடிய நல்வார்த்தையை நினைத்தருளும் சொல்லி நீங்க ஜெபிக்கும் பொழுது அவர் நினைத்து உங்களை ஆசீர்வதிப்பதற்கு போதுமானவராய் இருக்கிறார். நீங்க சந்தேகப்படாதீங்க. அவர் எனக்கு சொன்னாரே செய்வாரா அப்படின்னு சொல்லி சந்தேகப்படாதீங்க. அவர் சொன்னா கட்டாயம் செய்வார். அதனாலதான் உங்களுக்கு வாக்கே கொடுத்து இருக்கிறாரு. இந்த மாதம் முடியறதுக்கு இன்னும் நாட்கள் இருக்கிறது. அதுக்குள்ளாகவே ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். பயப்படாதிருங்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தையை நிச்சயமா நிறைவேற்றுவார். அப்படிதான் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வாக்கினால் சொன்னார், கரத்தினால் நிறைவேற்றி முடித்தார். யாக்கோபுக்கு அப்படிதான் சொன்னாரு, நிறைவேற்றி முடித்தார். அதே போலதான் தாவீதுக்கு சொன்னாரு. அதே போலதான் சாலமோனுடைய நாட்களில என்ன பண்ணாராம், அதை நிறைவேற்றி முடித்தார். ஆனா இதை சொல்லுகிறது யாருன்னு பாத்தீங்கன்னா சாலமோன் தான். என்னுடைய அப்பா கிட்ட நீங்க வாக்கினால சொன்னீங்க, இந்நாளில் இருக்கிறபடி அது உங்களுடைய கரத்தினால் நிறைவேற்றி முடிச்சிங்க அப்படின்னு சொல்லிதான் வந்து சாலமோன் சொல்லி ஜெபிக்கிறான்.
தேவ பிள்ளைகளே, கவலைப்படாதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு சொன்ன வாக்கை நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. நிறைய பேருக்கு நீங்க நிறைய வார்த்தைகளை கொடுத்திருப்பீங்க, நம்ப பண்ணி இருப்பீங்க. அந்த வார்த்தைகளை இந்த வருடம் முடிவதற்குள்ளாக, இன்னும் சில நாட்கள் முடிவதற்குள்ளாக நீ சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி தரும்படி, சாட்சியா நிறுத்தும்படி உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.